அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செலின் ராய். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Celin Roy's lifestyle and life skills. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு life skills and spiritual video தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம பார்த்த Energy vampires பார்ட் 1ஓட தொடர்ச்சி தான் இது. Part 2 வீடியோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. Energy vampires பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதில் வந்து பேசிக்கலாக Energy vampires ஆற்றல் காட்டேரிகள்னால் யார், அவங்கள பற்றின அடிப்படையான சில விஷயங்கள்லாம் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் டைட்டிலையும் தமிழ்லையும் பார்த்த மாதிரி எனர்ஜி வேம்பயர்ஸோட சிம்டம்ஸ் என்ன, முக்கியமான சிம்டம்ஸ் என்ன, அதாவது அவங்க வெளிப்படுத்துகிற சிம்டம்ஸ் என்ன, அவங்களால நமக்கு ஏற்படுற சிம்டம்ஸ் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபர்ஸ்ட்டு உங்களை சுற்றி இருப்பவர்கள்கிட்ட உங்களுக்கு என்ன மாதிரியான உணர்வுகள் ஏற்படுது அப்படின்றத வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணணுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த நபர்கள் அப்படிங்கிறவங்க ஒருத்தராக இருக்கலாம், ரெண்டு பேராக இருக்கலாம், நிறைய பேராக இருக்கலாம். இப்போ உங்கள் ஃபேமிலியாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு சிலர் இருப்பாங்க. நீங்கள் வேலை பார்க்குறீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை சோஷியல் மீடியாவில் டீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிறைய நபர்கள் இருப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட நபர் அல்லது நபர்கள் கூட நீங்கள் இருக்கிறப்ப என்ன மாதிரியான அதிர்வலைகள் உங்களுக்கு ஏற்படுது, என்ன மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு ஏற்படுது, என்ன நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நீங்கள் வந்து யார் கூட இருக்கிறப்ப இல்லை யாரை பார்க்குறப்ப நீங்கள் இமோஷ்னலாக எக்ஸாஸ்டடாக ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்க கண்டிப்பாக ஒரு எனர்ஜி வேம்பயராக தான் இருப்பாங்க. இது எப்போவாவது ஒரு வாட்டி நிகழ்ந்தால் பரவாயில்ல, எப்போவுமே அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து எனர்ஜி வேம்பயராக தான் இருப்பாங்க, ஆற்றல் காட்டேரியாக தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக உங்கள் கூட அவங்களுக்கு ஆர்கியூமெண்ட் ஏற்படணும்னோ இல்லை சண்டை இருக்கணும்னா எந்த அவசியமும் இல்லை. சும்மா அவங்க இருந்தாலே போதும், அவங்களுடைய அந்த ப்ரெசன்ஸே வந்து உங்களுடைய எனர்ஜியெல்லாம் உங்களுடைய சக்தியெல்லாம் வந்து உறிஞ்சுற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இல்லைன்னா ரொம்ப நெகட்டிவாக ரொம்ப எக்ஸாஸ்டடாக உறிஞ்சப்பட்டதாக நீங்கள் இமோஷனலாக ட்ரைன்டாக வந்து உணர்வீங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் சிம்டம். அதுக்கப்புறமா உங்களை வந்து எப்போவுமே அவங்க அப்செட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த அப்செட் பண்ணுறதுன்றதும் அகெயின் அவங்க வந்து பேசணுன்ற அவசியம் கிடையாது. அவங்களுடைய ப்ரெசன்ஸே வந்து உங்களை அப்செட் ஆக்கும், அவங்களோட பாடி லாங்குவேஜே உங்களை அப்செட் ஆக்கும். தப்பி தவறி பேசிட்டாங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் பேசினா நீங்கள் அப்செட் ஆவீங்களோ அதெல்லாம் தேர்ந்தெடுத்து ரொம்ப அழகாக பேசுவாங்க. ஆக்சுவலாக பொதுவாக நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது நேரில் எதெல்லாம் சொன்னால் அவங்க வந்து ப்ளீஸ் பண்ணலாமோ, அவங்கள எதெல்லாம் சொன்னால் அவங்க வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவோம். ஆனால் எனர்ஜி வேம்பயர்ஸ்க்கு நீங்கள் எந்த துரோகமும் பண்ணியிருக்க மாட்டீங்க, எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்க. இருந்தாலும் உங்களை என்னெல்லாம் பேசினா அப்செட் ஆக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சூஸ் பண்ணி கரெக்டாக பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பர்சன் வந்து எனர்ஜி வேம்பயர் தான், ஒரு ஆற்றல் காட்டேரியோட தான் நீங்கள் டீல் பண்ணிட்டுருக்கீங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க எனர்ஜி vampires எல்லாமே நம்மளுடைய எதிரிகளாக இருப்பாங்க, நம்ம கூட சண்டை போட்டவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நிறைய சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூடவே இருக்கிறவங்களா இருப்பாங்க, உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய சக்தியை உறிஞ்சிட்ருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான எனர்ஜி vampires கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் தான் உங்களாலேயே வந்து கண்டுபிடிக்க முடியும் அவங்க ஒரு ஆற்றல் காட்டேரி அப்படின்னு. ஃபேமிலி மெம்பர்ஸாக இல்லை வந்து கூட ஒர்க் பண்ணுறவங்களா இல்லை அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ரொம்ப எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. எல்லா விதத்துலேயுமே வந்து உங்களுடைய எனர்ஜியை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அண்ட் உங்களை வந்து பயன்படுத்திக்குவாங்க தங்களோட வேலைக்கு, வேலை வாங்குறதுக்கு, அந்த மாதிரிலாம் வந்து உங்களை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இல்லை இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த மாதிரியான சமயங்களில் அதை வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகள் இல்லை அவங்களுடைய இன்செக்யூரிட்டிஸை மறைக்கிறதுக்கு வந்து உங்களை வந்து ஒரு வாய்ப்பாக ஒரு வடிகாலாக வந்து பயன்படுத்திக்குவாங்க. உங்கள் மகிழ்ச்சி அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. நீங்கள் வந்து ஹாப்பியாக இருந்தாலே சந்தோஷமாக இருந்தாலே சுத்தமாக பிடிக்காது. மூக்கில் வேர்த்துருவோம், என்னடா பண்ணலாம், எப்படி ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்றது வந்து மூக்கில் வேர்த்துரும். உடனே வந்து அதற்கான காரணங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவாங்க, ஸ்பை பண்ணுவாங்க, என்னென்னமோ பண்ணி என்ன ரீசன் அதுக்கு அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுல ஆர்வமாக இருப்பாங்க. இது வந்து எனர்ஜி வேம்பியர்ஸ்க்கே உரிய ஒரு முக்கியமான சிம்டம். அளவுக்கு அதிகமான உயர்வு மனப்பான்மை, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்குங்க. ஆக்சுவலாக வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஒரு விஷயம் தெரியுமோ அந்த அளவுக்கு தான் தெரியும்னு வந்து சொல்லுவோம் இல்லையா? இப்போ எனக்கு எழுத தெரியும்னா எனக்கு வந்து என் அளவுக்கு எழுத தெரியும், செலின் ராய் மாதிரி எழுத தெரியுன்றது சொல்கிறது வந்து நார்மல் இயல்பு. நான் வந்து கம்பரை விட நல்லா எழுதுவேன், ஷேக்ஸ்பியரவே என்னோட டேலண்ட்டில் அப்படியே ஷேக்காக வச்சிருவேன் அப்படின்லாம் வந்து கதை விடுறது அப்படிலாம் வந்து டூ மச்சில். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க. அது என்னன்னா தங்களுடைய தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அவங்க வந்து என்ன தப்பு செஞ்சாலும் சரி வாழ்க்கையில் அதை வந்து அதுக்கு அவங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறத வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. மற்றவங்க எந்த விதத்துலையுமே காரணமாக இல்லைன்னா கூட கூட இருக்கிறவங்கள தான் வந்து ப்ளேம் பண்ணுவாங்க. ஸோ உங்களுடைய எனர்ஜியை உறிஞ்சிட்டு இருக்கிற உங்களுடைய எனர்ஜி vampires கிட்ட நீங்கள் கவனித்து பாருங்கள், நிச்சயமாக இந்த குணம் வந்து அவங்களுக்கு இருக்குங்க. அதுவும் குறிப்பாக யாராவது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க அவங்க ஃபேமிலிலேயோ இல்லை வந்து தெரிஞ்சவங்க கிட்டயோ, இந்த தப்பு நான் பண்ணலை, நான் இதுக்கு காரணம் இல்லை அப்படிங்கிறத வந்து ரொம்ப எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான டார்கெட்டே அந்த ஹை எனர்ஜி பீப்புளை தான் அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக நீங்கள் வந்து எப்படி உங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம் இந்த எனர்ஜி vampires கிட்டேருந்து அப்படின்ற ஒரு இதே Energy vampires பார்ட் அடுத்த அடுத்த பார்ட்ஸில் வந்து நம்ம அதை பற்றியும் பார்க்கலாங்க. இதுக்கு நீ தான் காரணம், என் வாழ்க்கை நாசமாக போனதுக்கு நீ தான் காரணம், அதுக்கு அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக வந்து இவங்க வந்து காரணம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதனால வந்து நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு கில்ட்டி ஃபீலிங்லேயே வந்து உங்களை வச்சுருப்பாங்க. குறிப்பாக பெண்கள், அதுவும் வந்து சில பேரோட ஒய்ஃப்லாம் வந்து எனர்ஜி வேம்பயர்ஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்படி பிறந்து வளர்ந்தேன்னு தெரியுமா, எங்கள் வீட்டில் என்னை எப்படி பார்த்தாங்க தெரியுமா, ஆனால் ஒன்றை கட்டிக்கிட்டு வந்து நான் படுற பாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து காரணம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எல்லார் வீட்லேயுமே வந்து நல்லா வளர்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் உலகத்துலேயே இவங்களை மட்டும்தான் அப்படி வளர்த்த மாதிரியும் கல்யாணம் பண்ணி தான் நாசமாக போயிட்ட மாதிரியும் அதிகப்படியாக சொல்லுவாங்க. இருக்கிறத இருக்கிற மாதிரி உள்ளதை உள்ளபடி சொல்லாமல் எக்ஸ்ட்ரீமாக வந்து ஹஸ்பண்டை குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி சில பெண்களோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து கூட பிறந்தவங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, எப்படியோ நமக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கட்டும், பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி போகணுன்னா நம்ம ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தால் கூட எடுத்தோடனே வந்து புலம்ப ஆரம்பிப்பாங்க, எக்ஸ்ட்ரீமாக புலம்ப ஆரம்பிப்பாங்க. எல்லார் வீட்லேயும் தான் எல்லோரும் வீட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் இவங்க லிஸ்ட்டு போட ஆரம்பித்தா, நான் காலையில் இத்தனை மணிக்கு எந்திரிச்சு, நான் பல்லு விளக்கி டாய்லெட் போய் அதெல்லாம் கணக்கில் கொண்டு வருவாங்க. நான் காஃபி போட்டேன், இது பண்ணேன், குழந்தைய கிளப்பி விட்டேன், ஸ்கூலுக்கு அனுப்பினேன், ஸ்கூலுக்கு போகிறப்ப எதிர்க்க ஒரு வண்டி வந்துச்சு அதை கிராஸ் பண்ணேன், வீட்டுக்கு வந்தேன் அப்படின்றது மூச்சு விடாமல் மூச்சு விடுறத கூட ஒரு பெரிய சாதனை மாதிரி வந்து புலம்புவாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க புலம்புறதை கேட்டாலே நமக்கு இருக்கிற சக்தி எல்லாமே போன மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ்டையோ ரிலேட்டிவ்ஸ்டையோ மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு பரிதாபப்பட்டு நீங்கள் வந்து உங்களுடைய எனர்ஜியை வந்து லோவாக்கிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எஸ்கேப் ஆயிருங்க அந்த இடத்த விட்டு. அடுத்தது சுய கழிவிறக்கம், செல்ஃப் பிட்டிங்க. இதுவும் வந்து கிட்டத்தட்ட நம்ம பார்த்த முந்தைய விஷயத்துக்கு தொடர்புடைய கிட்டத்தட்ட ஈக்குவலான ஒரு விஷயந்தான். உலகத்திலேயே நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன், மற்றவங்க எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து நினச்சிட்டு திரிவாங்க. அதவே சொல்லி நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க. இதுவும் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற எனர்ஜியை உறிஞ்சிறதுக்கு. ஏன்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட பிஹேவ் பண்ணுறது அதெல்லாம் வந்து சில சமயம் நம்மளால் பொறுத்துக்க மாட்டோம்ல, நம்ம உஷாராயிருவோம் அப்படின்றதுனால இந்த மாதிரி கொஞ்சம் பரிதாபத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து பேசுவாங்க. அதில் முக்கியமான ஒன்று இந்த சுய கழிவிறக்கம். ஆக்சுவலாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்குது. இதை பற்றியும் நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பேசலாம். எல்லாருக்குமே வந்து கஷ்டம் இருக்குது. ஆனால் ஒருத்தருக்கு இருக்கிற கஷ்டம் இன்னொருத்தருக்கு இருக்காது, அவங்களுக்கு வேறு விதமாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசமே ஒழிய எல்லாருக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் இவங்க வந்து அவங்களுக்கு மட்டும்தான் எல்லா பிரச்சனை அப்படின்ற மாதிரியே ஹைலைட் பண்ணிகிட்டே போவாங்க. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா கர்மிக் ரிலேட்டடான ஆஸ்பெக்ட்ஸும் இருக்குது. ஸோ ஒருத்தருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நாம் என்ன பண்ணமோ போன பிறவியில் அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தை வந்து இப்போ அனுபவிக்கிறோம். இல்லைன்னா வந்து அப்போ செஞ்ச சில தவறுகளுக்கு இப்போ பாடம் லேர்ன் பண்ணிக்கிறோம். We are learning ஆக்சுவலாக. என்னெல்லாம் தப்பு பண்ணாமல் இருக்கணும், எதெல்லாம் நம்ம வந்து திருத்திக்கணும் இனிமேல் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து நம்ம நம்ம மேலே பரிதாபப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, வேறு வழியும் இல்லை. பிறந்துட்டோம், நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம், சாகிற வரைக்கும் நம்ம லைஃப்பில் என்ன நடக்க போகுது அப்படின்றது நமக்கே தெரியாது. அதை அனுபவிச்சு தான் ஆகணும் இல்லையா? ஆனால் இந்த மாதிரி Energy vampires என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உலகத்தில் தனக்கு மட்டும்தான் கஷ்டம் அப்படின்ற மாதிரியே எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் பேசுனீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நீங்கள் கேட்கலாம். பட் அதுக்கு மேலே கேட்டிங்கன்னா அவங்க ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. நீங்கள் வந்து அப்படியே சோர்ந்து போய் உங்கள் எனர்ஜியெல்லாம் வந்து ட்ரெயின் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து நிறைய Energy vampires பின்பற்றுற ஒரு ட்ரிக் இதுதாங்க, ஒரு மெத்தட் இதுதான். என்னென்னா தன்னுடைய ஹெல்த்தை பற்றி எப்போ பார்த்தாலும் புலம்பி அட்டென்ஷன் சீக்கிங் தேடுறது, அதாவது அடுத்தவங்களுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுறது. எப்போ பாரு எனக்கு ஃபீவர்ன்றது, கோல்டுன்றது, கோல்டு வந்துச்சுன்னா ஒரு விக்ஸை தடவுனா சரியாக போயிட போகுது, இல்லைனா வந்து ஒரு ஸ்டீம் பிடிச்சா சரியாக போயிட போகுது, அதெல்லாம் பண்ணாமல் அதுவே வந்து சொல்லிகிட்ருப்பாங்க. அதே மாதிரி பெண்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதத்தில் 3 நாள் அவங்க படுறதை விட அவங்க அடுத்தவங்களை படுத்துறது இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஹப்பா அப்படின்ட்டு இருக்கும். அந்த காலத்தில் இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து பெண்களை தனியாக உட்கார வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. பெண்கள் வந்து அப்போவும் நார்மலாக அவங்கள வந்து ட்ரீட் பண்ணணும், நார்மலாக பிஹேவ் பண்ண முடியும்னு நிறைய உரிமைகளை வந்து போராடி வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அஃப்கோர்ஸ் சில பேருக்கு, சில பெண்களுக்கு ரத்த சோகை இருக்கலாம், அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் டைம் வந்து கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும், கஷ்டம் இருக்கும் தான். ஆனால் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து இயற்கை வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னாலே அதை தாங்கக்கூடிய சக்தி வந்து இருக்குன்னு தான் அர்த்தம் இல்லையா? ஸோ அதை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க, அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க, ரொம்ப வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. நிறைய வீடுகளில் நானே பார்த்து காண்டா இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆண்களாக இருந்தாலும் ஹச்சுன்னு ஒரு தும்மல் வந்துடக்கூடாது, உடனே பல வருடங்கள் படுத்த படுக்கையாக இருந்த மாதிரி சீன் போடுவாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. பண்ணால் அதை வந்து நம்ம கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கணும். அவங்களுக்கு வந்து நம்மளுடைய எனர்ஜி வந்து கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி வயசானவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளுடைய எனர்ஜி வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் நம்மளோட பெருசாக இருந்துட்டு இல்லை நம்மளை கவனிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நம்மளுடைய எனர்ஜியை வந்து சக் பண்ணுற மாதிரியான விஷயங்களையே செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த மாதிரி உடம்பு சரியில்லைங்கிற ஒரு காரணத்தை சொல்லிட்டு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
நாம்
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அவேராக இருங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய எல்லா எனர்ஜியும் வந்து அவங்கள ட்ரைன் பண்ண விட்டுட்டோம்னா நம்மளுடைய டே டு டே ரொட்டீனை பார்க்குறதுக்கு, நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்கிறவங்களை வந்து கவனிச்சிக்கிறதுக்கு வந்து நமக்கு சக்தி வேணும் இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. லொபல் அண்ட் ட்ரைபர் அவங்களோட ஆராய்ச்சியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க ஏன் இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த Energy vampires இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறதுக்கான காரணம், அவங்க வந்து ரொம்ப லோ செல்ஃப் எஸ்டீம், அதாவது ரொம்ப ரொம்ப குறைவான சுய மதிப்பு அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் வந்து அவங்க இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது அடுத்தவங்களை ஏதாவது சொல்லி அடுத்தவங்களுடைய அட்டென்ஷனை வந்து நம்ம அவங்களோட கவனத்தை ஈர்த்து அவங்கள நம்மளோட தக்க வச்சுக்க மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் காரணம் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க
லோபல் அண்ட் ட்ரைபர் அவங்களுடைய ஆராய்ச்சியில்.
இதோட முடியலங்க. எனர்ஜி வேம்பயர்ஸுக்கு இன்னும் நிறைய அறிகுறிகள் இருக்குது. அதே மாதிரி எனர்ஜி vampires கிட்ட வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் தென்படும் அப்படிங்கிறத பற்றியும் ஃப்யூச்சர் வீடியோஸில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி உங்களுடைய Energy vampires உங்களை யாரெல்லாம் சுரண்டிட்டு இருக்கிறாங்க, இமோஷ்னலாக யாரெல்லாம் உங்களுடைய சக்தியை வந்து உறிஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்க கண்ணில் படுற மாதிரி இது நீங்கள் ஸ்டேட்டஸாவோ இல்லை வந்து ஷேர் பண்ணியோ விடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை tata, bye, see you and take care.